வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி இன்னைக்கு வருகிறதுங்க. அதாவது இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை வந்து பௌர்ணமியின் சிறப்பு, அதனுடைய வழிபாடு பற்றி நம்ம முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையில் பௌர்ணமி வந்திருக்குங்க. இன்றைக்கி பௌர்ணமி வந்து கரெக்டாக மதியம் பன்னிரெண்டு இருபத்தி ஆறு தான் வந்து பௌர்ணமி தொடங்குது. நாளைய தினம், அதாவது நாளைக்கு புதன்கிழமை இல்லையா, நாளைக்கு வந்து ஒன்று ஐம்பத்தி மூன்று வரைக்கும் இருக்குது பௌர்ணமி. அதாவது இந்த பௌர்ணமி காலகட்டத்தில் என்ன செய்யணும், நம்ம வந்து பூஜை செய்யலாம். மற்றும் வந்து பௌர்ணமி நேரத்தில் வந்து சில பேர் வீட்டில் வந்து சத்யநாராயணா பூஜை செய்வாங்க, பௌர்ணமி பூஜை செய்வாங்க. அந்த பழக்கம் இருக்கும். அப்போது அந்த பழக்கம் வந்து இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை கடைப்பிடித்து ஆக வேண்டும். அதுக்கப்புறம் வந்து அம்மன் வழிபாடு செய்வாங்க சிலர் வீட்டிலலாம். அதாவது அம்மனுக்கு ஐந்து குத்தி விளக்கு ஏற்றி வச்சுட்டு லலிதா சகஸ்ரநாமம் வந்து பாராயணம் செய்வார்கள். லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து வெற்றிலை, பாக்கு, பழம், பூ, மஞ்சள், குங்குமம், கண்ணாடி மற்றும் மருதாணி, இதெல்லாம் வந்து வஸ்திரம், ரவிக்கை துணி, அப்படி இல்லைன்னா புடவை வச்சு வந்து சுமங்கலிக்கு கொடுப்பாங்க. சுமங்கலியை வீட்டுக்கு வரவழைத்து ஐந்து பேர் அல்லது பத்து பேர், உங்களால் எவ்வளவு பேரை கூப்பிட முடியுமோ கூப்பிட்டு அவங்களுக்கு வெத்தலை பாக்கு வச்சு தருவாங்க. அதனால் பௌர்ணமி அப்படின்னாலே மிகவும் சக்தி வாய்ந்த நாள். மற்றும் வந்து இன்றைக்கி பௌர்ணமி தினத்தில் வந்து கிரிவலம் போவாங்க இன்றைக்கி. அந்த பழக்கமும் சிலர் வைத்திருப்பார்கள். பௌர்ணமி அன்று நம்ம வந்து சுற்றி போடுவோம். அதாவது வீட்லேயும் சரி, கடைகளில், வியாபார ஸ்தலங்களில் வந்து சுற்றி போடும் பழக்கம் வைத்திருப்பார்கள். கண் திருஷ்டி தோஷம் நீங்குவதற்காக வீட்டில் இருக்கும் நபர்களை வைத்து சுற்றி போடுவார்கள். மற்றும் கடையில் வந்து வியாபாரம் பெருக வேண்டும் மற்றும் வந்து பணம் சேர வேண்டும் அப்படின்ற எண்ணத்துடன் அவங்க வந்து சுற்றி போடுவாங்க. அந்த சுற்றி போட்டால் திஷ்டி கழியும். திஷ்டி கழிந்து நாம் வந்து நம்முடைய நம் மேலிருக்கும் கெட்ட சக்திகள் அனைத்தும் நீங்கி நாம் நலமாகவும் வளமாகவும் வாழ்வோம் என்பது நம்பிக்கை.
மற்றும் இந்த பௌர்ணமி தினத்தில் பார்த்தோம்னா சிலர் வீடுகளில் வந்து ஆஞ்சநேயர் பூஜை செய்வார்கள். ஆஞ்சநேயர் படத்தை வைத்து அந்த ஆஞ்சநேயருக்கு சந்தன குங்குமம் வைத்து அவர்கள் வந்து ஸ்ரீராம ஜெயம் அப்படின்ற மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை உச்சரித்து ஆஞ்சநேயர் அனுமான் சாலிசாவை படித்து பூஜை செய்வார்கள். தூப தீபம் காண்பித்து வாசனை மலர்களால் அர்ச்சனை செய்து அப்படியும் சில பேர் வழிபடுவார்கள். ஆக மொத்தம் இந்த பௌர்ணமி அப்படின்னாலே அதிசக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. இதெல்லாம் வந்து நம்ம வழிபாட்டு முறையே பார்த்தோம். அதாவது இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையில் வந்திருக்கு பார்த்தீங்களா? செவ்வாய்க்கிழமையில் வந்திருக்கும்போது முருகனுக்கு மிகவும் உகந்த நாள். முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றும் பழக்கம் வைத்திருப்பார்கள் சில பேர். கோவில்லையும் வந்து வெத்தலை தீபம் ஏற்றுறாங்க. அப்படி இல்லைனா வீட்லேயும் வந்து செவ்வாய் ஹோரையில் எட்டுலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே வந்து ஆறு வெத்தலை எடுத்துகிட்டு அந்த ஆறு வெத்தலையில் அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரி ஊற்றி திரி வைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து முருகன் முன்னாடி ஏற்றி கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் பாராயணம் செய்து முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியமாக படைத்து, அதாவது சக்கரை பொங்கல், பாயசம் அப்படி வச்சு படைத்து நம்ம வந்து பூஜை செய்யலாம். அப்படி இல்லை என்றால் சக்கரை பொங்கல் பூ இந்த மாதிரி வந்து பாயசம் வைக்க முடியவில்லை என்றால் கல்கண்டு, பழம், வெற்றிலை பாக்கு வைத்து நம்ம நெய்வேத்தியமாக படைத்து நம்ம முருகப்பெருமானுடைய பூஜையை செய்யலாம். எப்படி செய்தாலும் சரி, நமக்கு வந்து பலன் கண்டிப்பாக பௌர்ணமியுடன் ப பலன் வந்து நமக்கு கண்டிப்பாக நமக்கு வந்து சேரும். அதனால் நம்ம இன்றைய தினம் வந்து பௌர்ணமி தினத்தை நாம் மறந்து விடக்கூடாது. நாம் வந்து நாளைய தினம் வந்து ஒன்று இருபத்தி மூன்று வரைக்கும் இருக்குங்க. நம்ம வந்து அருகே உள்ள கோவிலுக்கு சென்று அனைத்து தெய்வங்களையும் வலம் வந்து நம்ம அர்ச்சனை செய்யலாம். மேலும் வந்து கோவிலில் வந்து நம்ம விளக்கு ஏற்றலாம். முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் வந்து கோவிலில் போய் ஏற்றலாம், வீட்லேயும் ஏற்றலாம். அதே மாதிரி அம்மனுக்கும் நம்ம வந்து நெய் தீபம் கோவிலில் ஏற்றலாம். மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. மேலும் இன்னைக்கு வந்து நம்ம வந்து அங்காரகன், அதாவது செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமானுக்கு வந்து நம்ம விளக்கு ஏற்றி வழிபடலாம். அங்காரகனுக்கு வந்து நம்ம விளக்கு ஏற்றலாம். மற்றும் வந்து சிவப்பு வஸ்திரம் வந்து சாத்துகிறார்கள். அங்காரகனுக்கு சிவப்பு வஸ்திரம் சார்த்தி வழிபடுகிறார்கள். அப்படியும் செய்யலாம். அதனால் இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமையில பௌர்ணமி வந்ததுனால நமக்கு வந்து முருகப்பெருமானும் வழிபடணும், ஆஞ்சநேயரும் நம்ம வழிபடணும், மெயினாக அம்பாள் அம்மனையும் நம்ம வழிபட வேண்டும். இன்றைக்கி நம்ம வேல்மாறல் பாராயணம் செய்யலாம், லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யலாம், ஏற்கனவே சொன்ன மாதிரி கந்த குரு கவசம் பாராயணம் செய்யலாம். மற்றும் வந்து நம்ம முருகப்பெருமானுடைய ஸ்லோகம், அஷ்டோத்தரம் அதெல்லாம் வந்து நம்ம பாராயணம் செய்யலாம். மிகவும் சக்தி வாய்ந்த நாள். வீட்லேயும் வந்து நீங்கள் வந்து அஞ்சு பேர் ஆறு பேர் வந்து ஒரு குழுவாக சேர்ந்து வீட்டில் வந்து பாராயணம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா கோவில்லையும் நம்ம வந்து வழிபாட்டு முறைகள் நம்ம செய்யும் பொழுது நம்ம வந்து கோவில்லையும் வந்து ஒரு கூட்டு பிரார்த்தனையாக வச்சு நம்ம லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யலாம். மிகவும் அதிசக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. அதனால் ஒவ்வொரு மாதமும் வந்து பௌர்ணமி வந்து நமக்கு மிகவும் சக்தி வாய்ந்த நாள் மற்றும் நல்ல அதிர்வலைகளை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் இந்த பௌர்ணமி நாளில் வந்து நம்ம செஞ்சுக்கிட்டே வரணும். மாதம் மாதம் நம்ம ஏதாவது ஒரு வழிபாடு செஞ்சோம்னா அந்த மாதம் மாதம் நம்ம அந்த வழிபாட்டை கடைபிடித்து வந்தே ஆக வேண்டும். எந்த வழிபாட்டை எடுத்தாலும், இப்போ முருகர் பூஜை செய்கிறீர்கள் அப்படின்னா பௌர்ணமி தோறும் நீங்கள் வந்து முருகர் பூஜை செய்து வரணும். அதே மாதிரி அம்மன் பூஜை செஞ்சிங்கனாலும் சரி, அம்மன் பூஜையை ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் செஞ்சுட்டே வரணும். அப்போ தான் நமக்கு பலன் கிடைக்கும். நம்ம இன்றைக்கி பௌர்ணமியின் சிறப்பை பற்றி நம்ம பார்த்தோம். எப்படி வழிபடுவது, நம்ம வந்து எந்த வழிபாட்டு முறையை நம்ம வந்து பின்பற்ற வேண்டும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிஞ்சு கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.